பயம் <Hutchzon> ஒரு மரத்தை பார்க்குறோம் அந்த மரத்தைப்போ நம்ம போகிறோம் ஃபீல் பண்ணுறோம் இருக்கிற வருத்தத்தை எல்லாத்தையும் பார்க்கறோம் நம்ம சொந்த காலமாக ரொம்ப அதிகமாக வருத்தப்படுறோம் வெளியே வேற எல்லாருந்தா ஓரளவுக்கு வருத்தப்படுறோம் ரொம்ப இருந்தால் அவ்வளோ வருத்தப்பட மாட்டோம் வந்துடும் ஆனால் நம்ம எந்த ஒரு பொருளையுமே ஏதாவது சொன்ன அன்பு இல்லாதனால அங்கே இருக்கிற வழியை முழுதுமாக எடுத்துக்க முடியல நம்மகிட்ட நம்மகிட்ட ஒரே விஷயந்தான் அன்பு நம்மகிட்ட குறைவாக இருக்கிறதுனால எந்த ஒரு பொருள் ஏன்னா அன்பு இருந்தால் எல்லாத்தையும் எடுத்துக்கும் ஏன்னா அன்புன்றது எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது எல்லாத்துக்குள்ளேயும் அதை எடுத்து எல்லாத்துலேயும் இருக்கிற அறிவு எடுத்து ஒன்று புரிஞ்சு வைக்கும் ஒன்று கண்டினியூவாக ஒன்று அந்த அந்த எண்ணத்துலேயே நிற்க வைக்கும் அன்பு நம்ம அந்த எண்ணத்தை கரெக்டா எனக்கு அந்த வலி வேணாம் எனக்கு அந்த துன்பமான எண்ணம் வேணாம் நான் என் வாழ்க்கைய சர்வே பண்ணுவோம் நான் ஜாலியா இருக்கணும் இந்த எண்ணத்துல என்ன பண்றேன் நீ அத மறக்கற இத மறக்கறது உங்களுக்கு என்ன இங்க எல்லாரும் அதை நண்பன்னு சொல்றாங்க ஆமா நன்மை நாளைக்கு வாழ்க்கை நீங்க வாழ முடியும் நீ நீங்க ஏன் சர்வே பண்றீங்க இப்படி கடினமான ஒரு சர்வே நமக்கு தேவைதானா உண்மைதான் இது கடினமான சர்வே எதுக்கு தேவை இப்ப சும்மாரி பச்சை பாருங்க எல்லாரும் இருக்கீங்க வாழ்றீங்க இந்த வாழ்க்கை நோய் வரும் எல்லாருக்கும் தெரியும் முதும உங்களுக்கு தெரியும் மரணம் வரும்னு தெரியும் எல்லாமே தெரிஞ்சு இந்த வாழ்க்கை நீங்க என்ன காரணத்துக்கோசம் ரொம்ப ஒரு பயந்தான் நீ பயந்து தான் திரும்ப பயத்துக்குள்ள தான் போறேன் போறேன் நீ முதுமைக்குள்ள தான் போற நீ மரணத்துக்குள்ளதான் போற அதுக்கான சொல்லியா நீங்க சொல்லிசன் தேடணும்னா ஒரே விஷயம் தான் இந்த மாதிரி எதனால நிகழ்வு போது அந்த நிகழ்வு நான் மறக்கக்கூடாதுன்ற சிந்தனை அதிகமாக வச்சு இந்த நிகழ்வை மறக்காம மறக்காம நான் வச்சுக்கணும் இதை நான் ஐயா மறந்து இது இப்ப நாங்க இருக்கும் போது ஒரு கருணை வந்தது எங்கிட்ட ஒரு பயம் வந்தது எல்லாத்தையும் ஒரு நிதானமா யோசிக்கணும் இது என்ன நடக்குது ஒரு சிந்தனை வந்தது எல்லார்கிட்டையும் ஒரே விஷயம் அந்த இடத்துல ஒரு இல்லாட்டி ஒரு நட்பு வந்திருக்கும் அந்த இடத்துல சூழல்ல எல்லா கோபமும் எல்லாத்தையும் உங்ககிட்ட வெறுப்பு உங்ககிட்ட இருக்கிறது அது எல்லாத்தையும் மறந்து போய் அவங்க ஒரு அன்பு வந்திருக்கும் ஒரு ஒரு ஒருமை வந்திருக்கும் ஐயோ நடக்கும் எல்லாரும் பேசுவீங்களே எப்படி பட்டலாம் பேசுவீங்கல்ல ஆனா அதை விட்டு நீங்க கடந்து போனதுக்கு அப்புறம் அப்பதான் வரும் நான் இந்த மாதிரி ஆளு எங்க கோவம் இந்த சிந்தனை போச்சு அப்ப புரியுது அந்த இடத்துல ஒரு அன்பு இருக்குது ஒரு அரவணைப்பு வந்தது அங்க ஒரு இருந்தது உங்ககிட்ட நீங்க அந்த இடத்துல வந்து அந்த வழியை நீங்க விட்டுட்டு வரும்போது இது எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துடுறீங்க நீங்க அந்த வழியை மட்டும் விட்டுட்டு வரல அந்த வழியை அந்த இதை மட்டும் மறந்துட்டு வரல உங்ககிட்ட இருக்கிற அந்த கருணையோ உங்கட்டு இருக்கிற உரிமையோ உங்ககிட்ட அன்பையும் எழுந்துட்டு வரீங்க நீங்க அதனாலதான் சொல்றேன் நீங்க எந்த ஒரு பெயினுக்குள்ள போனாலும் எந்த ஒரு நிகழ்வு போனாலும் அதை ரொம்ப நேரம் தக்க வச்சுக்கணும்னு பாருங்க முதல்ல நீங்கள் அது வந்து உங்கள் உடம்புக்கு துன்பத்தையும் உங்களுக்கு வருத்தத்தையோ கொடுக்காது உன்ன வந்து சரியா இந்த வாழ்க்கையை சர்வை பண்ண வைக்கும் உன்னை சரியான விஷயத்தை புரிஞ்சுக்க வைக்கும் உன்னை நிதானமாக்கும் உடனே கோபத்தை கம்மிப்படுத்தும் எல்லாருக்கும் ஒரு சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்க வைக்கும் எது கொடுக்க வைக்கும் இந்த மாதிரி வழியோ ஒரு மரணமோ ஒரு துன்பமோ இதை கொடுக்க வைக்கும் இந்த தகுதி அதுக்குள்ள இருக்குது இதை நீங்க பெறது தான் நீங்க விட்டுறீங்க நீங்க என்ன பண்ணீங்கன்னா இல்லை எத்தனை மனசு கஷ்டமா இது வந்து உலகில் சொல்றாங்க எல்லாரும் செயல செய்யினேன் பாங்க இதுக்குள்ளதான் மூலமே இருக்குது நம்ம எல்லாருக்கும் இதுக்குள்ள ஒரு பெரிய அறிவு இருக்குது இதுக்குள்ள ஒரு பெரிய அன்பே இருக்குது நம்ம கிட்ட ஒரு பெரிய அனலைசிஷு இந்த மாதிரி துன்பங்கள் வரும்போது நம்ம கிட்ட எடுத்துக்க முடியுது நம்ம அதை அதான் சொல்லுவேன்னா ஒரு துன்பமான வீட்ல போய் பாருங்க ஒரு துக்கமான வீட்டுல போய் பாருங்க ஒரு இடத்துல போய் பாருங்க அந்த இடத்துல ஒரு உரிமை இருக்கும் எல்லாருக்கிட்டையும் ஒரு வருத்தம் இருக்கும் எல்லாருக்கும் ஒன்றுன்ற ஒரு ஆரவணிப்பு எல்லாருக்கிட்டயும் அது அந்த இடத்துல அந்த சூழலுக்கு மட்டும் அந்த சூழ்நிலை வெளியே தான் நீ அதை மறந்துட்டு உன்னதா நீ நான் ஆட்டப்படைய நாய வாழ்க்கையீடுங்க குழந்தை கொட்டி போகும்போது பிடிச்சவன் பிடிக்காதவங்க எல்லாமே வந்து இப்போ இது மறந்தது சரியா சரி இல்ல நீங்க மறந்து சரின்னு எல்லாரும் சொல்றீங்க கேட்டா நாளைக்கு நான் வாழ்க்கைய வாழ்க்கை கஷ்டமா இருக்கு ஆனா இது நீ நினைவு வச்சு போது இந்த வாழ்க்கை நீ சரியா வாழலாம் ரொம்ப பக்குவமா வாழலாம் ரொம்ப அன்போடு வாழலாம் சரியான கருணையில வாழலாம் நீ சரியா வாழலாம் புரியுது கண்டிப்பா கட்டாயிருக்கும் நீங்க இதை மிஸ் பண்றதுனால இந்த நிகழ்வு நீங்க மறக்கிறதுனாலதான் நீங்க இயல்புல போயிருக்கீங்க இயல்புல போகும்போது திருப்பியும் பழைய மாதிரி கோவம் கருவம் ஆணவம் திமிரு நான்ற எண்ணம் எல்லாமே வருது ஆனா இந்த நினைவு உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அந்த விஷயத்துக்குள்ளே நம்ம இந்த நினைவு விட்டுருச்சுன்னா உனக்கு நிதானமான ஒரு வாழ்க்கை வாழ்வேன் போகாது எப்பா இப்பதான் நடந்தது நான் பார்த்தேன் இந்த வாழ்க்கை நான் இவ்வளவு பாடு பாடுற எண்ணம் இருந்துனே இருக்கும் நீ அதை மறக்கற அதனால நீ நார்மல் வாழ்க்கைக்குள்ள போகும்போது நீ இல்லே அப்படின்னு நம்ம பேசுறோம் பேசி நம்ம நம்மளோட ஒரு ஒரு கருணை தன்மையும் நம்மளோட ஒரு ஆரோக்கியத்தையும் நம்ம ஒரு நட்பையும் எல்லாத்தையும் இழக்கிறோம் அப்ப நான் சொல்லிட்டு புரிதுங்களா நீங்க அந்த எந்த துன்பமான சூழல்குள்ள போனாலும் அந்த சூழலை பாருங்க நடக்கிற நினைவுள்ள பாருங்க அங்க ஒரு அரவணைப்பு இருக்கும் ஒரு அன்பு இருக்கும் நீங்க அப்ப அந்த நிகழ்வு நீங்க கொண்டே வரணும் எல்லாரும் அந்த வைங்க எல்லாரும் எவ்வளவு நாள் முடியும் அந்த நிலையில வைங்க அதை வச்சு பாருங்க உங்ககிட்ட அன்பு வரும் சரியான அறிவு வரும் செம பக்குவம் வரும் நான் இந்த மாதிரி எப்பவுமே இருப்பேன் இந்த கருமியோட மூலம் தான் எங்க இந்த உயிர் துன்பப்படுமே துன்பத்தை பத்தி நல்லா சொல்லிக் கொடுக்கலாம் துன்பத்தை பத்தி சிந்திங்க வழியை பத்தி நீங்க சிந்திங்கன்னு நான் சொல்றேன் இப்ப நான் இப்ப நான் இந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நான் பாப்பேன் ஒருத்தையும் அந்த அதுவ நானே மாறி பாப்பேன் இப்ப நாங்க அப்படி எங்க வீட்டுல இருந்தா இப்படி இருக்கும் அந்த மாதிரி நான் சிந்திச்சு பாப்பேன் சிந்திச்சு பார்க்கும்போது ஒரு பெரிய ஃபீலிங் வரும் அந்த ஃபீலிங் வரும்போது எங்களுக்கு ஒரு பெரிய நிதானம் வரும் எல்லாருக்கிட்டையும் அன்பு காட்டணும் என்ன தானே வரும் நீ யாரும் சொல்லிக் கொடுக்கவே தேவைப்போ ஏன்னா இந்த உணர்வு வந்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட எல்லாமே போரம் போயிட்டு உங்ககிட்ட வெறும் அன்பு காட்டணுன்ற என்ன மட்டுமே தானே வரும் நான் இதை வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்லேயே ஒரு மரண மாநில ஒரு மதத்தை நாங்க பாக்கும்போது எல்லாரும் அழுதாங்க ரொம்ப வலி அந்த அந்த சத்தம் கேட்கும் போது எல்லாருக்கிட்டே ஒரு ஒத்துமை ஒருமை இருந்ததுல எல்லாருக்குள்ள எந்த இடமும் கிடையாது அந்த வலிக்கான ஒரு வெளிப்பாடு அதுக்கான ஒரு வருத்தம் அப்ப அதுக்கான முழுமையான ஒரு அன்போடு எல்லாரும் அந்த வழியை வெளிப்படுத்துறாங்க எல்லாரும் வெளிப்படுத்துறாங்க அந்த இடத்துல அப்பதான் அந்த ஒரு ஒன்னு இருந்தது அப்ப அந்த ஒன்னு இருக்கிற இடத்துல நீ அந்த அந்த வழியை எடுத்துட்டு போகும்போது அந்த ஒன்னு கூட அப்போ அந்த இடத்துல நடக்கிற நிகழ்வு நீங்கள் மறக்காதீங்க அவ்வளோ சீக்கிரத்தில் நினைவு வி நினைவு போது உங்கள்கிட்ட இருக்கிற தேவையாக துன்பங்கள் நீங்கள் உங்கள்கிட்ட கோவங்கள் நீங்கள் உங்கள் வாழ்க்கை ரொம்ப சுக்சமாக ரொம்ப சரியாக கரெக்டாக லீட் பண்ணி வாழ முடியும் அப்போது உனக்கு அந்த பெயின்ன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் கொண்டு வாங்க எல்லாரும் ஒரு வழியை உன் வழியை நீங்கள் பாரு அங்கே எந்த இடத்துக்கு ஒரு நிகழ்வுகள் நீங்கள் போயிட்டாலும் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனாலோ ஒரு ஒரு மரணமான இடத்துக்கு போனாலோ எந்த ஒரு கடினமான இடத்துக்கு போனா அந்த இடத்துல கடினத்தை பாருங்க அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு பாருங்க இதே போல நமக்கு நடந்தால் எப்படி இருக்கும் இது எந்த மாதிரி வலிக்கும் இந்த மாதிரி வழியை நீங்க எடுத்துனே வந்துட்டீங்கன்னா நீ வாழ்ற வாழ்க்கையினர் நீ கொண்டு வந்துட்டனா இது வந்து இவங்க எல்லாரும் இது வந்து கஷ்டம் கொடுக்கணும்னு நினச்சிட்டாங்க இங்கதான் விஷயம் இருக்குது இதுதான் உங்களுக்கு பெரிய நன்மையை கொடுக்க போகுது இதுதான் பெரிய நன்மையை கொடுக்கும் மறக்கிறதுனால ஒண்ணுதுனால மட்டும்தான் நீங்க எதை பற்றி சிந்திக்காதனால இந்த இந்த ஒரு மறக்கிறீங்க அந்த வழியும் அங்க நடந்த துன்பத்தையும் மறந்துட்டு நான் ஜாலியா வாழ்க்கை வந்தீங்க ஜாலி நினைக்கும் போது மொத்தமா இழந்துடுங்க மொத்தமா இதை விட்டுட்டு நீ நார்மலுக்குள்ள இயற்கை எதுக்கு இந்த மாதிரி துன்பத்தை கொடுத்து ஒரு வலியை கொடுத்து ஒரு மரத்தை கொடுத்து காரணம் என்னன்னா அந்த இடத்துல நடக்கிற நீங்களும் அறிவு பெற்றவங்க பெற்று ஞானிய மாறினவங்க இந்த வழி எடுத்து வச்சிருவோம் நீ எப்படி மறந்து போறீங்க என்ன காரணம் நாளைக்கு சர்வ் பண்ணுங்க அப்போ தாங்க சார் இந்த மாதிரி நார்மலான பீப்புள் இந்த உலகில் இந்த மாதிரி சொல்லிட்டாங்க எல்லாரும் வாழ்க்கை சர்வ் பண்ணுங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அது வந்து அவங்களுக்கு அறிவு தெரியல அவங்களோட அறியாமல் அவங்க சொன்ன வார்த்தைகள் ஆனால் அது சரியானா முழுமையாக இந்த வாழ்க்கை நீங்கள் வாழ்கிறது சரியில்லை எந்த இடத்துல ஒரு துன்பமான துக்கமான இடத்துல போனாலும் அங்க நடக்கிற நிகழ்வு பாரு அந்த நிகழ்வு நமக்கு நடந்தா எப்படி இருக்கும் அந்த நிகழ்வு நீங்க அப்படியே கொண்டு கொண்டு வந்தீங்கன்னா உங்க கூட சேர்ந்து அன்பும் கருந்தும் ஊட்டா அப்படியே இருக்கும் அப்போ உன் வாழ்க்கைய வாழும்போது ரொம்ப நிதானமாவும் ரொம்ப தெளிவாகவும் அன்போடையும் ரொம்ப அறிவோடையும் நிதானத்துல வாழும் இப்ப நம்ம நிதானாலும் சரி முதுமை உனக்கு இளம போது உன் முடி நிறைக்க நோயில உடம்பு நோய் வரப்போகுது உனக்கு ஒரு நாள் மரணம் வரப்போகுது நீங்க எங்களை என்னத்த பாத்தி அது எல்லாமே உனக்குள்ள வந்துதான் போகுது இப்ப இது வராம இருக்கணும் இல்லை இது நடக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு நான் தீர்வு காணணும் இது ஏன் நடக்குதுன்ற ஒரு கேள்வியை நான் கேட்குறனாலும் இந்த மாதிரி நம்ம இருக்கிற இடத்துல ஒரு இடத்துல போயிட்டு அந்த வலியை மொத்தமா நீங்க எடுத்து உங்களுக்குள்ள சிந்தி எவ்வளவு நாள் அதை வச்சு நீங்க சிந்திங்க அப்பதான் உனக்குள்ள ஒரு சரியான மாற்றமும் உனக்குள்ள சரியான அறிவும் இந்த வாழ்க்கை ஏன்ற ஒரு கேள்விக்கான பதில் கூட பெருசா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்ப நீங்க எல்லாரும் எந்த இடத்துல போய் ஒரு நிகழ்வு வலியை துன்பத்து போயில்ல அங்கே ஒருமை பாருங்க அங்க எல்லாருக்கிட்ட ஒரு ஒற்றுமை பாருங்க அப்ப வர ஏன் நான் வெளியே வந்தா எனக்கு வர மாட்டேன் நீங்க சிந்திங்க சிந்திச்சிங்கன்னா ஆட்டோமெட்டிக் அங்கே நடக்கிற அந்த வழியும் அந்த துன்பத்தை கொண்டே வருவீங்க கொண்டு வரும்போது ஒரு அன்பும் கருணுங்கிட்ட எப்பவுமே இருக்கும் அதுக்கு தான் இந்த இயற்கை அந்த நிகழ்வு காட்டுறது அந்த நிகழ்வு நம்ம வந்து தொலைச்சிடுறோம் தொலைச்சதுனால நம்ம இன்பத்துக்குள்ள வந்து திருப்பி அதே சூழலும் நம்ம போறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறோம் நம்மளுக்கு அறிவு தெளிவு இல்லாமல் நம்மள்கிட்ட கோவம் எல்லாமே வந்து நம்ம இன்னும் இந்த நல்லா வாழும்போது நம்மளுக்குள்ள அந்த அறிவு தெளிவு இல்லாத அந்த சூழல் உருவாக்குறதுதான் காரணமாயிடுச்சு நான் ஜாலியாக இருப்பேன் சோசமாக நினச்சி இந்த வாழ்க்கையை சரியாக யூஸ் பண்ணிக்காமல் சரியாக அறிவு புரிஞ்சிக்காமல் நம்ம ஏன் போகிறதோ எதுக்கு போகிறோம் நம்ம என்ன என்ற ஒரு அறிய இழந்து போகிறது காரணமே இல்லை நம்ம இதெல்லாம் தப்புன்னு நினச்சதுனாலையும் அந்த வழியை நம்ம அங்கேயே விட்டுட்டு வந்து தான் அந்த வலியை நம்ம கொண்டு வந்து நம்மளுக்குள்ளேயே இந்த நடந்தால் எப்படி இருக்கணும் அந்த ஃபீலோடு வந்தீங்கன்னா அங்கே இருக்கிற அந்த ஒருமையாக சேர்ந்து வரும் அங்கேருந்து இருந்து அன்பு வரும் ஏன்னா நீ மூலமே அதான் அந்த விஷயம் நடந்தோம் அதை எடுத்து வரும்போது ஒரு ஒருமையை அந்த அன்பு உங்க வந்து உன்னை பக்குவப்படுத்தி உன் ஆரோக்கியமாக்கி உன்னை அறிவொன்னாக்கி இந்த வாழ்க்கை எதுக்கு நடக்குதுன்ற ஒரு பெரிய தெளிவையும் பிடிச்சி நீ யாருன்ற அறிவும் அறிவையும் நீங்க கட்டாயம் புரிஞ்சிக்கலாம் ரொம்ப மூலமான விஷயத்த சொன்னீங்க ரொம்ப நன்றி மிக்க நன்றி